இந்த வீடியோவில் நம்ம எதை பற்றி பார்க்க போகிறோம் அப்படின்னா ஜூலை மந்த்துக்கான ஸ்டாக் அப்டேட் தான் பார்க்க போகிறோம். இதில் வந்து பார்த்துக்கிட்டிங்கன்னா புது மாடல் அஞ்சு கலப்பை இருக்குது நம்மக்கிட்ட, அடுத்து ஒம்பது கலப்பை இருக்குது. அப்புறம் இது இல்லாமல் பார்த்தீங்கன்னா வந்து மினி tractor உக்கு வந்து நம்மள்ட்ட அஞ்சு கலப்பை, அப்புறம் ஏழு கலப்பை இதெல்லாமே இருக்குது. பார் கலப்பையும் பார்த்தீங்கன்னா மினி tractor உக்கு அப்புறம் பெரிய வண்டிக்கு எல்லாத்துக்குமே நம்மள்ட்ட அவைலபிளாக இருக்குது. நிறைய பேர் வந்து பார்த்துக்கிட்டிங்கன்னா இன்னுமே வந்து பார் கலப்பை அந்த பாத்தி கலப்பை எல்லாமே வந்து ரொம்ப கன்ஃபியூஸ் ஆகுறீங்க. அது வந்து என்னென்னங்கிறது கிளியராக என்ன தெரியாமல் இருக்கீங்க. ஆல்ரெடி நம்ம சேனலில் வந்து ரெண்டு வீடியோஸ் போட்டிருக்கோம் கிளியராக வந்து, அதை போயிட்டு பாருங்கள். பார்த்துட்டு அதுக்கப்புறம் வந்து பார் கலப்பை பாத்தி கலப்பை வந்து ஃபுல்லாக செட்டாக வேணுமா இல்லை வந்து தனித்தனியாக வேணுமா, என்னென்ன பர்பஸ்க்கு உங்களுக்கு தேவைப்படுது அதெல்லாம் வந்து பார்த்துட்டு கிளியராக வந்து மெசேஜ் பண்ணுங்கள். உங்களுக்கு வேறு ஏதாச்சும் சந்தேகம் இருக்குது அப்படின்னா மறக்காமல் மேலே தெரிகிற கான்டாக்ட் நம்பருக்கு வந்து வாட்ஸ்அப்பில் மெசேஜ் பண்ணுங்கள். இந்த வீடியோ யூஸ்ஃபுல்லாக இருக்குது அப்படின்னா நிறைய பேருக்கு வந்து ஷேர் பண்ணுங்கள். இப்போ தான் நம்ம வீடியோ ஃபஸ்ட் டைம் பார்க்குறீங்க அப்படின்னா மறக்காமல் நம்ம சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள். Thank you friends.